நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அண்ட் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள். நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. நீங்க
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்ந்திடும் இந்த சட்டமன்ற பேரவையின் முன் வைப்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இந்திய திருநாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மதிப்பிடப்படும் தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்திடும் வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கிட ஆலோசனைகள் பல வழங்கி வழிநடத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். காலத்தை வென்ற ஐயன் திருவள்ளுவரின் வாக்கினை இம்மாமன்றத்தில் பதிவு செய்து என் உரையினை நான் தொடங்குகிறேன்.
இல்ல அவையில உட்காருங்க. இல்ல நீங்க தயவு செய்து உட்காருங்க. நீங்க சொன்ன ஏங்க நீங்க சொன்ன தீர்ப்பை நான் சொல்லியாச்சு, உட்காருங்க. உங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த தீர்ப்பை சொல்லியாச்சு, உட்காருங்க.
சமன் செய்து சீர்தூக்கும் கோள் போல் அமைந்தொருபால் கோழாமை சான்றோர்க்கு அணி.
இத பாருங்க. நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் யாராவது உட்காருங்க.
சமநிலையில் நின்று பொருளின் எடையை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல் எப்பக்கமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநிலை பேணுவதே சான்றோர்க்கு அழகு.
இல்ல அது
வான்புகழ் கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்மையெல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி எத்தனை தடைகள் எதிர்வந்தாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காட்டிடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறது.
இல்ல உட்காருங்க.
எனது உரையின் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக வீற்றிருக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்ற பேரவையின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு புரிந்த சாதனை வரலாற்றை விவரிக்க விரும்புகிறேன்.
இல்ல நீங்க தேவையில்லாத நீங்க முதலமைச்சரா இருந்தாலும் உட்காருங்க. நீங்க நீங்க உட்காருங்க,
இன்றைய தமிழ்நாடு கல்வியில், சுகாதாரத்தில், வேளாண்மையில், தொழில்துறையில் சிறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறாண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் விதைக்கப்பட்டவை.
உட்காருங்க.
நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன. வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன. ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு, கல்வி, சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள், தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது.
அனைவருக்கும் அடிப்படை கல்வி என்பதை நீண்டகால இலக்காக கொண்டு நாடு நகர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கிராமங்கள் தோறும் கல்விக்கூடங்களை உருவாக்கியது நாம். மழலை குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், காலை உணவு திட்டம் என்று தமிழ்நாடு அறிமுகப்படுத்திய மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து இந்திய திருநாடு மட்டுமல்ல உலக நாடுகளே வியந்து பாராட்டி கொண்டுள்ளன. பெருந்தொழிற்சாலைகளின் தேவைக்கென மின் உற்பத்தியை பெருக்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கடைக்கோடி குக்கிராமங்களும் மின் வசதி பெற்றிட வேண்டும் என சிந்தித்தவர்கள் நாம். நாடெங்கும் பெருநகரங்களின் வளர்ச்சியில் குடிசை பகுதிகளை அப்புறப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஏழை எளிய நகர்ப்புற மக்களுக்கு பன்னடுக்கு குடியிருப்புகளை உருவாக்கிட தனி வாரியம் கண்டவர் நாம். முன்னோடியாக மக்களுக்கு மகளிருக்கு வாக்குரிமை வழங்கிய சென்னை மாகாணம் காட்டிய வழியில் பிற்காலத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய முன்னணி மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடும் இடம்பெற்றது. எவ்வித சமரசத்திற்கும் இடம் தராமல் இருமொழி கொள்கையினை தமிழ்நாடு தொடர்ந்து பின்பற்றுவதன் மூலம் தமிழ் பண்பாட்டினை பாதுகாத்தது மட்டுமல்ல, ஆங்கிலத்தின் துணையோடு உலகை வெல்லும் தணியாத தாகம் கொண்டு தரணியில் வலம் வரத் தொடங்கினர் நமது இளைஞர்கள். பிரபல பிரெஞ்சு பொருளாதார பேராசிரியர் தாமஸ் பிகெட்டி அவர்கள் inequality is a choice but we can choose a different path என்று குறிப்பிட்டதைப் போல கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு தேர்ந்தெடுத்த பாதை தனித்துவமிக்கது. மனிதநேயம், சமூக நீதி, பரவலான பொருளாதார வளர்ச்சி, மகளிர் நலன், விளிம்பு நிலை மக்கள் முன்னேற்றம், தமிழ் பண்பாடு என தமிழ்நாடு வெற்றி நடைபயின்ற அந்த பயணம் வரலாற்று சிறப்புமிக்கது. இந்த நூற்றாண்டு பயணம் வெற்றிகரமானது என நாம் பெருமிதம் கொள்வது எதிர்காலத்தில் தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி மேலும் எழுச்சியுடன் செல்ல வேண்டிய தேவையினை குறிக்கிறது. எதிர்வரும் ஆண்டுகளில் நாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தின் திசைகாட்டியாக முத்தமிழறிஞர் கலைஞர் கால் நூற்றாண்டுக்கு முன்னர் நிகழ்த்திய சாதனைகள் இரண்டினை இம்மாமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் வாயிலாக தமிழ் குழும் நல்லுலகத்திற்கு நினைவுபடுத்திட நான் விழைகிறேன். அகில உலகமே புத்தாயிரமாவது ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டங்களில் திளைத்திருந்த போது வான்புகழ் வள்ளுவருக்கு குமரிமுனையில் வானுயரச் சிலை எழுத்திட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அதே ஆண்டு சென்னையில் டைடல் தகவல் தொழில்நுட்ப பூங்காவினையும் திறந்து வைத்ததன் மூலம் தமிழருக்கு ஒரு மகத்தான செய்தியினை உணர்த்தி சென்றிருக்கிறார். ததும்பும் தமிழ் பெருமிதம் ஒருபுறம், உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம் மறுபுறம் என நமது எதிர்கால பயணம் அமைந்திட வேண்டும் என குறிப்பால் உணர்த்தி இன்று இம்மாமன்றத்தில் ஓவியமாய் உறைந்து நின்று நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகள். கடந்து வந்த நூற்றாண்டு பயணத்தின் காலடி தடங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் எதிர்வரும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான பாதையினை நாம் திட்டமிட வேண்டும். நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்களுக்கு அறிவியல் வழி நின்று தொழில்நுட்பத்தின் துணை கொண்டு பகுத்தறிந்து தீர்வுகள் காண வேண்டும். தமிழ்நாட்டில் அதிவேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் வளர்ச்சி முறைப்படுத்தப்பட வேண்டும். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண் பொருள்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் புதிய உயரங்களை அடைய முன்முயற்சிகள் தேவைப்படுகின்றன. செயற்கை நுண்ணறி நுண்ணறிவு யுகத்தில் இளைஞர்களின் தனித்திறன் மேம்பாடு உரிய கவனம் பெற வேண்டும். பெருமளவு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடும் தொழிற்சாலைகள் தமிழ்நாடெங்கும் பரவலாக உருவாகிட வேண்டும். நவீன கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிட முனையும் போது பசுமை ஆற்றல் வளங்களையும் முறையாக பயன்படுத்திட வேண்டும். வளர்ந்த நாடுகளுக்கு இணையான வளர்ச்சியை தமிழ்நாடு விரைந்து அடைந்திட விரிவான செயல் திட்டங்களை உடனடியாக நாம் உருவாக்கிட வேண்டிய வரலாற்று தேவை தற்போது எழுந்துள்ளது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, எதிர்வரும் ஆண்டுகளில் நாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தின் முக்கிய நோக்கங்களை உள்வாங்கி இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கிட வழிகாட்டியாக அமைந்தவை பேரறிஞர் அண்ணாவின் தொலைநோக்கு பார்வைதான். நிதியமைச்சராகவும் பொறுப்பு வகித்த பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் குறிப்பிட்ட வாசகங்களை நினைவுகூர விளைகிறேன். இன்றைய சமுதாயத்தில் அரசு ஆற்ற வேண்டிய பங்கு பற்றிய நமது எண்ணங்களில் ஏற்பட்ட கருத்து புரட்சிக்கு இணங்க சில ஆண்டுகளாகவே வரவு செலவு திட்டம் அரசின் வரவினங்களையும் செலவினங்களையும் குறிக்கும் வெறும் விவர அறிக்கையாக நிலவிய நிலை மாறிவிட்டது. குடியாட்சியில் மக்களின் நம்பிக்கையை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் குறிக்கோள்களையும் கோட்பாடுகளையும் எய்துவதற்கு ஏற்ற வலிமை வாய்ந்த ஒரு கருவியாகவே தற்கால வரவு செலவு திட்டம் அமைகிறது. பேரறிஞர் அண்ணா வழிகாட்டிய திசையில் பயணித்து இந்த வரவு செலவு திட்டத்தை மக்கள் நலன் காத்திடும் கருவியாக பயன்படுத்தி தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு வலுவான அடித்தளம் அமைக்க பெரும் முயற்சி எடுத்திருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.